வித்தியாசமான பெயரால் 40 கம்பெனிகளால் நிராகரிக்கப்பட்ட நபர். அமெரிக்காவின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிய நபர்களில் இவரும் ஒருவர் என்றால் அது மிகையாகாது. I am the hero, I am the villain என்பது போல் பலர் இவரை சர்வாதிகாரி என்றும் அதே அளவிற்கு பலர் இவரை நல்லவர் என்றும் கூறினர். அவர்தான் சதாம் உசேன். சதாம் உசேன் மீது பேரன்பு கொண்ட ஜாம்ஷெட்பூர் சேர்ந்த தாத்தா ஒருவர் தனது பேரனுக்கு சதாம் உசேன் என பெயர் வைத்தார். அதுதான் இப்போது அவரது தலைவிதியை முற்றிலுமாக புரட்டி போட்டு வாட்டி எடுக்கிறது. புத்திசாலி. படிப்பில் படுசுட்டி சதாம் ஹுசேன். எப்போதும் வகுப்பில் முதன்மை ரேங்க் வாங்கும் மாணவரும் கூட. இவர் தனது மேற்படிப்பை தமிழகத்தில் பயின்றார். நூருல் இஸ்லாம் பல்கலைக்கழகத்தில் மரைன் பொறியியல் படிப்பு படித்தவர். தனது வகுப்பில் இரண்டாவது அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தார் சதாம் ஹுசேன். வேலை தேடுதல். நல்ல புத்திசாலி, நல்ல மார்க் வேறு எடுத்திருக்கிறார். கண்டிப்பாக கப்பல் துறையில் சீக்கிரம் நல்ல வேலை கிடைத்து வாழ்வில் செட்டில் ஆகிவிடலாம் என எண்ணி பல கனவுகளுடன் காத்திருந்தார் சதாம் ஹுசேன். ஆனால் கனவுகள் எல்லாம் தனது பெயரால் பகல் கனவாகும் என சதாம் என்னாலும் நினைத்திருக்க மாட்டார். தொடர்ந்து நிராகரிப்பு. சீக்கிரம் தனக்கு வேலை கிடைத்துவிடும் என்ற சதாமின் எண்ணத்திற்கு மாறாக தொடர்ந்து இவர் வேலை தேடி சென்ற இடத்தில் எல்லாம் காரணம் இன்றி நிராகரிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் இவருக்கு எதுவும் புலப்படவில்லை. பெயர்தான் வில்லங்கம். பிறகுதான் வேலை தேடி சென்ற HR துறையைச் சேர்ந்த நபர்களிடம் அழைத்து பேசிய போதுதான் சதாம் ஹுசேன் என்னும் பெயர்தான் தனது வேலைக்கு தடையாக இருப்பதை அறிந்து அதிர்ந்து போனார் சதாம் ஹுசேன்.
tamilvoice.com.
ஒன்றல்ல இரண்டல்ல, சதாம் ஹுசேன் என்னும் பெயரில் ஒன்றல்ல இரண்டல்ல, ஏறத்தாழ 40 நிறுவனங்களில் நிராகரிக்கப்பட்டுள்ளார். மரைன் இன்ஜினியரிங் என்பதால் பல நாடுகள் சென்று வேலை செய்ய வேண்டியிருக்கும். இதனால் சதாம் ஹுசேன் என்னும் பெயர் கொஞ்சம் தடையாக இருக்கும் என்ற அச்சத்தால் நிறுவனங்கள் இவரை நிராகரித்துள்ளன. பெயர் மாற்றம். இதுதான் தடை என அறிந்த சதாம் ஹுசேன் தனது பெயரை சாஜித் என மாற்றிக் கொடுக்க பல்கலைக்கழகத்தை அணுகினார். ஆனால் அது உதவவில்லை. பிறகு CBSE பள்ளியில் பயின்ற சதாம் அங்கே முயற்சித்தார். அவர்களும் உதவவில்லை. நீதிமன்ற படியேறியுள்ளார். இப்போது ஜார்க்கண்ட் மாநில நீதிமன்ற படியை ஏறியுள்ளார் சதாம் ஹுசேன். இதன்படி தனது பள்ளி, பாஸ்போர்ட், வாக்காளர் அட்டை, பல்கலைக்கழக சான்றிதழ் போன்றவற்றில் பெயர் மாற்றம் செய்து தர கோரியுள்ளார். இதற்கான விசாரணை வரும் மே 5ஆம் தேதி தொடங்கவுள்ளது.
சோதனைக்கு உள்ளான சதாம். எண்ணற்ற கனவுகள் கொண்டிருந்தும் புத்திசாலியாக இருந்தும் நினைத்த வேலை கிடைக்கவில்லை என வேதனைக்குள்ளாகியுள்ளார் Saddam Hussein. Bollywood super star Shahrukh கானும் தன் பெயரால் சில நாடுகளில் உள்நுழைய தடைகளை கடந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.